இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அங்கன்வாடி result update பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போடும்போது எல்லா வீடியோஸ் கீழேயும் கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு கமெண்டாவது அக்கா அங்கன்வாடி பற்றின அப்டேட் இருக்கா, ரிசல்ட் வந்துச்சா அப்படிங்கிற வந்து கமெண்ட் வந்து இருக்கும். இப்போ அதை பற்றின சில ஊர்களுக்கு சில மாவட்டங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடுச்சு, அதுக்கான அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு தெரியும். அதே மாதிரி இனி ஒன் பை ஒன்னாக வந்து இந்த மாதத்துலேருந்து கண்டிப்பாக ஒவ்வொரு மா மாவட்டத்துக்கும் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதத்துலேயே வந்து நமக்கு ஒரு மூணு மாவட்டங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடுச்சு. டோட்டலாக நாலு மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அதனால் நிறைய பேர் வந்து எனி கண்டினியூவாக வந்து ரிசல்ட் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்களும் செக் பண்ணிக்கோங்க உங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு வந்திருக்கான்னு. இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்துடுச்சு. ஆகஸ்ட் மந்த்லேயே வந்து செப்டம்பரில் வந்து ஆகஸ்ட் லாஸ்ட்டு செப்டம்பர் ஃபஸ்ட்டில் சில பேருக்கு வந்துச்சு. செப்டம்பர் லாஸ்ட்லக்குள்ளே அவங்க வந்து வேலைக்கும் ஜாயின் பண்ணி இப்போ வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய இடத்துல வந்து ரிசல்ட் வந்துமே நிறைய பேர்த்துக்கு தெரியலை. சில பேர் வந்து செலக்ட் ஆகிட்டேன் நான் இங்கே இந்த மாவட்டம் இந்த ஊரில் செலக்ட் ஆகிட்டேன்னு சொன்னால் தான் வந்து நமக்கு தெரியுது. ஏன்னா இது வந்து அஃபீஷியலாக எந்த ஒரு வெப்சைட்லேயும் போட மாட்டாங்க, எங்கேயும் போட மாட்டாங்க. செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு வந்து ஆஃபர் லெட்டர் வந்து வீட்டுக்கு வரும். அதனால அவங்களுக்கு மட்டும்தான் தெரிய வாய்ப்பு இருக்குது, வேறு யாருக்கும் இது மூலியமாகவும் தெரிய வாய்ப்பு இல்லாதனால தான் இதோட ரிசல்ட் வந்து வந்துட்டா வரலையான்னு வந்து யாருக்குமே தெரியாமல் ரொம்பவே ஒரு இதுவாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய பேர் வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறதுனால நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க எங்களுக்கு வந்துட்டான்னு. அப்போது அவங்களுக்கு வந்து நிறைய பேர் பதில் சொல்லும்போது தான் நமக்கே தெரியுது. நானும் வந்து நிறைய இடத்துல விசாரித்தேன், எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் இவங்க தான் செலக்ட் ஆகிட்டாங்க அப்படிலாம் வந்து போட்டு வச்சுட்டாங்க. ஆனால் அதை ஏன் வந்து சைன் பண்ணலை, ஏன் வெளி இன்னும் வெளியிடலை அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரிலன்னு உள்ளே ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக எல்லா மாவட்டத்துக்குமே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு வரும். அதனால் க யாரும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வரும். யார் செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கால் லெட்டர் வரும். நான் இப்போ சொல்கிற மாவட்டங்களுக்குமே வந்து நிறைய பேர் வந்து நான் செலக்ட் ஆகிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னனால தான் நமக்கு வந்து தெரிய வருது. அதே மாதிரி நீங்கள் எதுக்கும் உங்களுடைய அப்ளை பண்ண ஸ்கூலில் போய் ஒருக்கா விசாரிச்சுக்கோங்க. ஆள் போட்டுட்டாங்களா, யாராவது ஒர்க் பண்ணுறாங்களா, இல்லை இன்னும் ரிசல்ட் வரலையா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து நமக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்ல. ஸோ முடிஞ்சால் வந்து அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தூத்துக்குடிக்கு வந்துடுச்சா. ரெண்டாவதாக வந்து இப்போ எங்கே வந்திருக்குன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் வந்து வந்துடுச்சு. செங்கல்பட்டில் இருக்கிற ஓவராலாக எல்லா தாலுக்குலையுமே வந்துடுச்சு. ஒரு நாலஞ்சு தாலுக்கா வந்து சொன்னாங்க. அவங்களாம் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணாங்க, எங்களுக்கெல்லாம் வந்துடுச்சுக்கா அப்படின்ட்டு. இது மீறியும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க எல்லா தாலுக்காவுக்குமே வந்துடுச்சு நாங்கள். ஸோ செங்கல்பட்டில் இருக்கிறவங்க வந்து ரிசல்ட் வந்துடுச்சு, நிறைய பேர் செலக்ட் ஆகி வேலைக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் எதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ண ஸ்கூலில் வந்து விசாரிச்சுக்கோங்க. செங்கல்பட்டு, தூத்துக்குடி, மூணாவதாக வந்து திருவள்ளூர். திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் வந்து அங்கன்வாடி ரிசல்ட் வந்து அறிவிச்சிட்டாங்க. அங்கேயுமே நிறைய பேர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, போய் வந்து ஜாயின் பண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாலாவதாக வந்து எந்த ஊருனா வந்து திருச்சி. திருச்சிலையுமே வந்து சில பிளாக்லலாம் வந்து ரிசல்ட் வந்து அவங்களுமே ஒர்க்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு போன மந்த்து வந்துடுச்சு, போன வாரம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. போன வாரம் வந்து இப்போ போய் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து வந்து அவங்க ஜாயின் பண்ணி வேலையும் வந்து போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்படி இந்த நாலு மாவட்டங்களுக்கு வந்து இப்போ வந்துடுச்சு, இவங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்களும் போய் ஒரு இதுக்கு வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் நீங்கள் அப்ளை பண்ண ஸ்கூலில் ஒர்க் போட்டாச்சா இல்லையாங்கிற மாதிரி செக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா இந்த வீக்லேருந்து இனி ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வந்துரும்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வரும்போது நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதுக்கான அப்டேட் வந்தோடனே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். உங்கள் மாவட்டத்துக்கு வந்துடுச்சா, நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா என்னங்கிறதெல்லாம் வந்து தெரியும். இன்கேஸ் நீங்கள் வந்து செலக்ட் ஆகியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நான் அக்கா நான் செலக்ட் ஆகிட்டேன் இந்த டிஸ்ட்ரிக்குன்னு சொன்னால் எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளை வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் அவங்க மாவட்டத்துக்கு வந்துட்டுங்கிற மாதிரி தெரியும். ஏன்னா செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஆஃபர் லெட்டர் வரும், மிச்சம் யாருக்கும் வராது. ஸோ எல்லோரும் எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டுனா சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.